ஐசு, ஏய் எப்போ வந்த?
இப்பதான் வரேன். நல்லா இருக்கீங்களா மைனி?
நல்லா இருக்கும் ஐசு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? துணி எடுத்துட்டு இருக்கீங்களா?
துணி எடுத்துட்டு இருந்தேன். ஆமா, நீ சத்தம் கொடுத்து வைக்கல.
சரி மை. ஆமா, கீழே கொடுத்தேன். சரி, அதான் மேலே வந்து பார்த்தேன்.
சரி சரி, என்னம்மா சொல்லு.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி மைனி. நீங்க நம்ம வீட்டுக்கு மொத மருமகளா, மூத்த மருமகளா இருக்கீங்க. வேதத்தின் அடிப்படையில ஒரு மருமக எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
வேதத்தின் அடிப்படையில சாராள், இப்ப சாரால சொல்லலாம். இனத்தையும் ஜனத்தையும் விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ ஆண்டவர் சொன்னாலும் ஒரு கணவர் அவனை வீட்டை கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா ஆபிரகாம் என்ன செஞ்சிருப்பாரு, சாராள்கிட்ட கேட்டிருப்பாரு. ஆனா சாராள் என்ன செஞ்சா எந்த மறு பேச்சும் பேசாம கணவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டு பின்னால போனான். இதே போலதான் இப்ப எடுத்துட்டா கணவனுக்கு மரியாதை கொடுக்கறதுல சாரால அடிச்சுக்க ஆளே இல்லை. ஆண்டவனே அப்படின்னு சொல்லி அவ்வளவு மரியாதை. இப்பெல்லாம் இந்த ஜெனரேஷன்ல ஏங்க அப்படிங்கறதே ரொம்ப அபூர்வமா போச்சு. ஏன்னா எல்லாம் பேர் சொல்லி எடுத்துட்டா டிவி சீரியல்ஸ் எல்லாம் பார்த்து இப்பெல்லாம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குது காலம். அப்போ அந்த சாராளுடைய வாழ்க்கையில இருந்து கணவருக்கு எப்படி பணிஞ்சு இருக்கணும், மரியாதை கொடுக்கணும், அடங்கி இருக்கணும்னு கண்டிப்பா கத்துக்கலாம் ஐசு.
சூப்பரா சொன்னீங்க மைனி. இதே மாதிரிதான் பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து மரியாதை கொடுத்து நீங்கள் இருக்கும்போது நிச்சயமாக கணவன் மனைவி அந்த உறவானது இன்னும் அன்பாக ஆசீர்வாதமாக நீடிக்கும். அந்த ஆபிரகாம் பெற்ற ஆசீர்வாதம் அது சாராளுக்கு ஏற்புடையதாக இருந்தது போல உங்கள் கணவன் மூலமாக நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
சொல்லுமா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பைபிள் வாசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படி அப்ப உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்குற?
வேதத்தின் அடிப்படையில ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிற கணவனுக்கு மனைவியா இருக்கலாம் அல்லது குடும்பத்தின் மருமகளா இருக்கலாம், அவங்க எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
எப்படி நடந்துக்கணும்? நீதிமொழிகள் 31 தான் வாசிச்சுட்டு இருந்தேன். குணசாலியான ஸ்திரீயா நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு கணவருக்கு அப்ப எப்படி சொல்றீங்க?
கணவருக்கா? ஆனா பைபிள்ல சொல்லிருக்கலாம், அது அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையே இல்லை நன்மையே செய்கிறாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம வந்து குணசாலியான ஸ்திரீ வந்து கணவருக்கு நன்மையே செய்கிறாள். அது இல்லாம அந்த நன்மை செய்யறது மூலம் அவன் சம்பத்து குறையாமல் இருக்கும்னு சொல்லிட்டு பைபிள்ல நீதிமொழிகள் 31ல சொல்லியிருக்கு.
சூப்பர் மைனி. அதே போல மருமகளா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மருமகளா எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலயும் 31லயும் சொல்லியிருக்கு, அதிகாலையில எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுக்கிறாள், தன் வேலைக்காரிகளுக்கு படி வைக்கிறாள். அது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறார். அதான் குணசாலியோட ஸ்திரீ. இதே போலதான் ஒவ்வொரு பெண்களும் குணசாலியான ஸ்திரீயா இருக்க பிரயாசப்பட்டோம்னா அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
நீங்க சரியா சொன்னீங்க மைனி. இதே பிரியமானவர்களே, இதே போலதான் ஒவ்வொரு வீட்டிற்கு போகிற ஸ்திரீயானவள் குணசாலியான ஸ்திரீயா இருக்கும்போது நிச்சயமா அந்த வீடு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாக இருக்கும். சரி, மூணாவது மனைவியையும் கேட்டுருவோம், அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
மைனி
ஐசு, எப்படி இருக்க?
நல்லா இருக்க மைனி, நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன நல்லா இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு வந்திருக்க?
உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறதுக்காண்டி நான் மெனக்கெட்டு வந்திருக்கேன் மைனி.
கேள்வியா? என்ன கேள்வி ஐசு?
வேதத்தின் அடிப்படையில ஒரு மருமகள் எப்படி இருக்கணும்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட.
எப்படி இருக்கணும்டா? எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா ரூத்தை போல இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஐசு.
ஆமா மைனி. ரூத்தை போல எப்படி சொல்றீங்க?
ரூத் வந்து தன்னோட கணவன் இறந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய மாமியார் வந்து விடாம அவங்க கூடவே அவங்க வந்தாங்க. அது மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் அவங்க கூட இருந்து அவங்களுக்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அதை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து ஒரு குடும்பத்தையும் அவங்க கெட்டுனாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்துட்டு தன்னை போலவே தன்னோட மாமியாரை நேசிச்சாங்க, அன்பு செலுத்தினாங்க. அந்த அவங்களே மாதிரி நானும் நம்ம மாமியார்ட்டையும் சரி எல்லாத்தையும் சரி அன்பு செலுத்தணும்னு ஆசைப்படுறேன் ஐசு.
சூப்பர் மைனி, அழகா பேசிட்டீங்க. என்ன பிரியமானவர்களே, இதை குறித்த வேதவசனம் சொல்லி ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அன்று ரூத் ஞானமாக தன் மாமியார் கீழ்ப்படிந்திருந்ததுனால கர்த்தர் ரூத்தினுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஆசீர்வாதமாக உயர்த்தினார். அதே போலதான் ஒவ்வொரு மருமக்களும் தன்னுடைய மாமியார் கீழ்ப்படிந்து நடக்கும் போதும் கர்த்தர் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நிச்சயமாக உங்களையும் உயர்த்துவார். மைனி எப்படி இருக்கீங்க?
என்னம்மா எப்படி இருக்க?
நல்லா இருக்க மைனி. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி கேளு.
வேதத்தின் அடிப்படையில ஒரு மனைவி எப்படி இருக்கணும்?
நான் வந்து ரெபேக்கால மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா.
என்ன ரெபேக்கா மாதிரி சொல்றீங்க?
ஏன்னா ஈசாக்கு வந்து தன்னோட தாய் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப துக்கத்துல இருந்தாரு. அதுக்கப்புறம் ரெபேக்காள் வந்ததுக்கு அப்புறம் அவர் துக்கமா இருக்கல. அந்த துக்கத்தையே மறக்க செஞ்சது ஒரு வைஃப் தான். அப்படிப்பட்ட ஒரு மனைவியா நான் இருக்கணும்னு நினைக்கிறேம்மா.
சூப்பர் மைனி, அழகா பேசிட்டீங்களா. பிரியமானவர்களே, இதே போலதான் ஒவ்வொரு கணவன் படுகிற துக்கத்துல துயரத்துல அவங்க மனைவி வந்து ஆறுதல் கொடுக்கிற மனைவியா இருக்கும்போது அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். என் மனைவிட்ட போய் கேட்போம், வேதத்தின் அடிப்படையில ஒரு மனைவி எப்படி இருக்கணும்னு. ரேச்சல்,
என்னங்க எவ்வளவு நேரம் ஆயிட்டு, எங்க போயிருந்தீங்க நீங்க?
அந்த காரணத்தை பரவ சொல்றேன். அதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒரு கேள்வி.
என்ன கேள்வி கேட்க போறீங்க?
வேதத்தின் அடிப்படையில ஒரு மனைவியா நீ எப்படி இருக்கணும்?
ஒரு ஆக்கிலா பிரிசிலா போல இருக்கணுங்க. அன்றைக்கு ஆக்கிலா ஒரு கூடார தொழில் செய்யும் போது கூட பிரிஸ்கிலா உறுதுணையா இருந்தாங்க. கணவர்மார் என்ன வேலை செஞ்சாலும் மனைவி என்ன பண்ணணும், அதுக்கு உறுதுணையா இருக்கணும். அதான் அப்படின்னு இந்த கேள்வி எனக்கு ஏன்ட்டு கேட்ட மாதிரி இருக்கு.
உன்கிட்ட மட்டும் கேட்கல ரேச்சல், இன்னைக்கு 4 மைனிட்டையும் நான் கேட்டிருக்கேன்.
அப்படியா? எல்லாரும் என்ன பதில் சொன்னாங்க இதுக்கு?
எங்க எப்சி மைனி சொன்னாங்க சாராளை போல இருக்கணும்னு. எங்க சசி மைனி சொன்னாங்க குணசாலியான ஸ்திரீயை போல இருக்கணும்னு.
சரி,
எங்க ஆன்சி மைனி சொன்னாங்க ரூத்தை போல இருக்கணும்னு. எங்க ஜெபா மைனி சொன்னாங்க ரெபெக்காளை போல இருக்கணும். உங்ககிட்ட கேட்கும்போது நீ ஒரு பிரிஸ்கிலாவை போல இருக்கணும்னு சொல்லியிருக்கிற.
இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடியோ மூலியமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டை கட்டி எழுப்புவாங்க. ஒரு சாராலா இருக்கட்டும், ரெபேக்காலா இருக்கட்டும், எல்லாரையும் எல்லா கேரக்டரையும் பைபிள்ல இருந்து நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புற ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க உங்க குடும்பத்துல எப்படி
இதே போல வேதத்தில் காணப்பட்ட பெண்களைப் போல நீங்களும் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் மூலமாக உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்.
சிந்திங்கள், குணசாலியான ஸ்திரீயை போல் இருங்கள். God bless you all.
God bless you all.